என்றால் யாரிடம் முறையிடுவது, இதுக்கு என்ன தீர்வு கிடைக்கும், இதுக்கு என்ன செய்யலாம் என்ற பல்வேறு விதமான பிரச்சனைகள், சிறுவர் தான் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் உண்மை பொறுத்தவரையில் உங்களுக்கும் இதற்குரிய எவ்வாறான தீர்வுகளை நாங்கள் காணலாம், நீங்கள் யாரிடம் அணுகலாம் என்பது தொடர்பாக நாங்கள் உங்களோடு நெருங்கி செயற்பட வேண்டிய தேவையின் காரணமாகத்தான் இன்று இந்த கலந்துரையாடலை ஒழுங்கு செய்துள்ளோம். இந்த கலந்துரையாடல், இந்த செயற்திட்டம், இந்த நிகழ்ச்சி திட்டத்தின் பின் இந்த கிராமத்தில எந்த ஒரு பிள்ளை பிறப்பு சான்றிதழ் இல்லாமல் இருக்கலாம், அப்படி ஒரு பிரச்சனை இருந்தால் அது உடனடியாக அதுக்கு என்ன செய்யலாம் என்றது நாங்கள் தீர்வு காணணும். அத்தனை பேருக்கும் அதுக்குரிய உங்களுக்கு அதுக்குரிய உரிமைகள் இருக்கின்றது. அது எவ்வாறு நாங்கள் அதை செய்து நாங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல பாடசாலை செல்லாமல் அல்லது பாடசாலை ஒழுங்கற்ற வரவில பிள்ளைகள் இந்த பிரதேசத்துல இருக்கு இருப்பினும் இல்லையா? உண்மையில நாங்கள் அங்க எங்கட எங்கட அலுவலகங்கள்ல இருந்தால் எங்களுக்கு இவ்வாறான ஆர் பள்ளிக்கூடம் போகாம இருக்கணும், ஆர் ஒழுங்கற்ற வரவில இருக்கணும் என்ற தரவுகள், அல்லது அதை விட பிள்ளை ஒன்று ஐந்து வயது முடிய பாடசாலை போக வேண்டும். சில இடம் நாங்கள் சில நேரங்கள்ல பிள்ளை ஆறு ஏழு வயசா தாண்டியதன் பிற்பாடு கூட சிலதை அடையாளப்படுத்தணும், இந்த பிள்ளை ரெண்டு வருஷம் பாடசாலைக்கு அனுபவப்படவில்லையே. அப்ப அதுக்கு உண்மையிலே யார் காரணம்? பெற்றார் பெற்றார் முக்கிய காரணம், அது வேற. ஆனால் இதை நாங்கள் அப்பவே கொஞ்சம் கூடுதலா சிந்தித்தால் நாங்கள் அந்த பிள்ளை பள்ளிக்கூடம் போக வேண்டிய காலத்திலேயே நாங்கள் பாடசாலைக்கு அனுப்பியிருக்கலாம் இல்லையே? அப்ப அதற்காகத்தான் நாங்கள் என்னன்னா உங்களோடு ஒரு நெருங்கின பிணைப்பை ஏற்படுத்தி இவ்வாறான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தை இந்த மன்னார்கண்டால் பிரதேசத்தை நாங்கள் முதல்நிலைப்படுத்தி ஒழுங்கு செய்துள்ளோம்.
என்ன?
அவன் சரியான குழப்படியா இருப்பான்.
யூடியூப் லைவ் டா.
என்ன?
YouTube live.
Tamil கீழே இருப்பிருக்கான்.
யூடியூப்.